வணக்கம், என் பெயர் மா. வர்ஷினி. நான் மதுரை மாவட்டம் நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள ந. ம. ச. விஜயலட்சுமி சஞ்சீவிமலையான் கல்வியகத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். சான்றாண்மை அதிகாரம் தொண்ணூற்றி ஒம்பது. கடனென்ப நல்லவை எல்லாம் கடனறிந்தது சான்றாண்மை மேற்கொள் பவர்க்கு. குணநலச் சான்றோர்க்கு நலனே பிற நலம் எந்நலம் துள்ளதுவும் அன்று. அன்புதான் நட்புறவு கண்ணோட்டம் வாய்மையோடு அயின்சாம் ஒற்றியது. கொல்லா நலத்தது நோன்பை பிறதமை சொல்லாத நலத்தது சால்பு. ஆற்றவர் ஆற்றற் பணிதல் அதுசான்றோர் மாற்றரை மாற்றும் படை. சால்பிற்குக் கட்டளை யாதெனில் தோல்வி துளையாளார் கண்ணன் கொளாள். இன்னாசொல் தகற்கு இனிமையே செய்யார்கல் என்ன பயத்தோ சால்பு. இன்மை ஒருவற்கு எளிவன்று சால்பெனும் திண்மையுண் டாகப் பெறின். ஊழிப் பெயரினும் தம் பெயராற் சான்றோர்மைக்கு ஆழி எனப்படுவர். சான்றோர் சான்றாண்மை குன்றின் இரு நிலத்தால் தாங்குகதார் மன்னோ பொறை. நன்றி.